திறமையற்ற ஆட்சி நிர்வாகத்தால் கோவையில் மர்ம காய்ச்சல் அதிகரித்து வருகிறது என பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மல்லையன் கார்டன் பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு 10 வயது சிறுவன் டெங்குவால் உயிரிழந்ததை அடுத்து அருகில் உள்ள அப்துல் கலாம் வீதியில் 21 வயது மதிக்கத்தக்க இளம்பெண் மர்ம காய்ச்சலால் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இந்த 2 பகுதிகளிலும் குப்பைகள் நிறைந்து புதர்மண்டி கிடப்பதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் விடியா அரசின் சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவ முகாம் என்ற பெயரில் தெருக்களில் சேர்களை போட்டு மிட்டாய் கடை நடத்துவதைப் போல மருத்துவர் அமர்ந்திருந்தது மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. மேலும் செய்தி சேகரிக்கச் சென்ற செய்தியாளரை சுகாதாரத்துறை அதிகாரி செய்தி சேகரிக்க விடாமல் தடுத்துள்ளார். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதைப் போல உயிரிழப்புகள் ஏற்பட்ட பிறகு சுகாதாரத்துறை விழித்துக் கொண்டு செயல்படுவது பொம்மை முதலமைச்சரின் நிர்வாக திறமையின்மையை காட்டுகிறது.
ஃபீல்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கீங்க. பாவம் அப்பாவி அந்த தூய்மை பணியாளர்களுக்கும் எந்தவித பாதுகாப்பு உபகரணமும் இல்லை. இதில் வீடியோ எடுத்தால் ஏன் வீடியோ எடுக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. சரி, இதெல்லாம் இந்த குப்பையெல்லாம் ஒரு மாசமாக தொடவே இல்லைங்கிறாங்க பொதுமக்கள்.
அது சொல்லியிருக்கேங்க சார், கார்பரேஷன் சொல்லியிருக்கேன்.
அதான் ஒரு மாசமாக தொடலைங்கிறாங்க. ஃபுல்லாக கொசு பயங்கரமாக இருக்குங்கிறாங்க. நீங்கள் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் வேறு, எந்த மாதிரி நடவடிக்கை இந்த பகுதியில் நீங்கள் எடுத்திருக்கீங்க இது வரைக்கும்?
இப்போ ஏழு ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏழு ரெகுலராக ஹேண்ட் ஓவர் ஆகிடும்.
ஆனால் எல்லாம் அப்படியே இருக்குங்கிறாங்களே, பாருங்க கண்ணு முன்னாடியே அப்படியே இருக்கு. அதான விஷயம்.